ஸ்வேதாவோட கணவரான கிரீஷம் தையல் வேலை செஞ்சு அதுல வர வருமானத்துல குடும்பத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த வருமானத்துல அவரோட தம்பி அஜய படிக்க வச்சுக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு,
அண்ண, நீ என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறலன்னு, அதுக்காகவே படிச்சு பெரிய வேலைக்கு போய் உன்னையும் அண்ணியும் நான் ரொம்ப நல்லா பாத்துப்பேன
அப்படின்னு அஜய் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது ஸ்வேதா அஜய்க்கு லஞ்ச் பாக்ஸை பேக் பண்ணி அஜய் கிட்ட கொடுத்துட்டு, என்ன அஜய், எங்க மேல அன்பெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்க போல. எல்லாம் உனக்கு கல்யாணம் ஆயிட்டா இந்த அன்பெல்லாம் எங்கேயும் இருக்காது. நீயும் குடும்பத்தோட இருப்ப, எங்களையா பார்த்துப்ப.
அண்ண பாருங்கண்ண, அண்ணிய எப்ப பார்த்தாலும் என்ன கிண்டல் பண்ணிட்டே இருக்காங்க. இப்ப சொல்ற கேட்டுக்கோங்க, என் லைஃப்ல யார் வந்தாலும் சரி, முதல் ஸ்தானத்தை நான் உங்களுக்கு தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு எல்லாருமே. அட அஜய், அவ விளையாட்டுக்கு தானேப்பா சொல்றா, போதும், இந்த காசை வாங்கிட்டு பத்திரமா இரு. அண்ணன் அது வந்து சாயந்தரம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வெளியே போலான்னு பிளான் போட்டிருக்கோம் அண்ணன்.
அப்படி அஜய் தயங்கி தயங்கி அவங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருந்தான்.
அஜய், நீ என்ன இழுத்து பேசினாலும் இதுதான் என்னால கொடுக்க முடியும். தினமும் இதுதான் என்னால முடியும். காலேஜ்க்கு கிளம்பு
அப்படி சொல்லிட்டு தைக்க ஆரம்பிச்சாரு கிரீஷம். இதை கவனிச்ச ஸ்வேதா உடனே கிச்சனுக்குள்ள போய் அரிசி டப்பால வச்சிருந்த காசை எடுத்துட்டு வந்து அஜய் கிட்ட கொடுத்தா. அஜய், இந்த அஜய், இந்த காசை எடுத்துக்கோ. இந்த காசை எடுத்துட்டு போய் ஃப்ரெண்ட்ஸோட சாயந்தரம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வா.
என் அண்ணி தான் அண்ணி தான். Thanks அண்ணி.
ஸ்வேதா கொடுத்த காசை வாங்கிக்கிட்டு அஜய் ரொம்ப சந்தோஷமா வீட்ல இருந்து காலேஜ்க்கு போனா. அப்ப கிரீஷம்,
ஸ்வேதா, நான் எதையும் கவனிக்கலன்னு நினைச்சுக்காத, எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் படிக்க காசு கொடுக்கறேன், நீ ஊர் சுத்துறதுக்கு காசு கொடுக்கற.
என்னங்க பாவங்க அஜய், அவன் வயசுல சின்ன சின்ன சந்தோஷம் அவனுக்கும் இருக்கணும்ல.
என் அம்மா இருந்திருந்தா கூட நீ அஜய பாத்துக்கிற மாதிரி எங்க அம்மா கூட பாத்திருக்க மாட்டாங்க. உன்ன மாதிரி அண்ணி கிடைச்சதுக்கு அவன் கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
என்னங்க, அப்பனா நான் உங்களுக்கு மனைவியா வந்திருக்கேனே, அதுல உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லையா?
எந்த கணவரை கேட்டாலும் மனைவி அதிர்ஷ்டம்லாம் சொல்ல மாட்டோம், எல்லாம் சுமந்தான் சொல்லுவோம்.
என்ன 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 சொன்னீங்க, என்ன சொன்னீங்க அப்படின்னு ஸ்வேதா கோவமா கிரீஷம் கிட்ட போகும்போது அதுக்கு கிரீஷம்,
அது எங்க சுமையும் தாங்குற சுமை தாங்கின்னு தேவதைன்னு சொல்ல வந்த.
ஆ நல்லாவே கவர் பண்றீங்கங்க. அப்படி அவங்களது ரொம்ப சந்தோஷமான குடும்பம். நாட்கள் போச்சு. அஜய் படிப்பு முடிச்சுட்டு ஒரு பெரிய கம்பெனியில வேலைக்கு சேர்ந்தா. ஒரு நாளைக்கு, என்னங்க நம்ம அஜய் படிப்பை முடிச்சுட்டான், இப்ப பெரிய கம்பெனியில வேலை வேற பாக்குறாங்க. இதான் சரியான நேரம், அவனுக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஐயோ, இப்பவே அவனுக்கு கல்யாணமா? அவன் கொஞ்ச நாட்களுக்காவது சந்தோஷமா இருக்கட்டும், என்ன மாதிரி அவஸ்தைப்பட வேண்டாம்.
அப்பப்பப்பா, எல்லாத்துலேயும் ஜோக் தான் உங்களுக்கு. ஒரு அண்ணியா என்னோட குழந்தைனுக்கு என்ன தேவைன்னு நான் யோசிக்கிறேன். ஆனா நீங்க ஒரு அண்ணனா என்ன யோசிக்கிறீங்க? கொரட்டை விட்டு தான் தூங்குறீங்க.
இப்ப என்னம்மா உன் பிரச்சனை? நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கிற.
என்னங்க, அதுக்கு இல்லைங்க. உங்க அம்மா இருந்திருந்தா கண்டிப்பா இந்நேரத்துக்கு அஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு ஸ்வேதா சொன்னதோ கிரீஷம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு,
சரிம்மா, நீ சொன்ன மாதிரி அவனுக்கு கல்யாணம் பண்ணலாம்.
கிரீஷம் அப்படி சொன்னதோ ஸ்வேதா சந்தோஷப்பட்டா. அடுத்த நாளையிலேருந்து நிறைய சம்பந்தங்களை அஜய்க்காக பார்க்க ஆரம்பிச்சா ஸ்வேதா. ஆனா எதுவுமே அஜய்க்கு பிடிக்கவே இல்லை. அப்ப ஸ்வேதா கிரீஷம் கிட்ட, என்னங்க நிறைய பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து நான் அலுத்து போயிட்டேன். உங்க தம்பிக்கு யாரையுமே பிடிக்கலையாம்.
ஸ்வேதா, நீ அஜய்க்காக நிறைய இடத்துல பொண்ணு பார்த்திருக்க, ரைட்டு தான். ஆனா ஒருத்தரை விட்டுட்டியேமா.
நானா மறந்துட்டேனா? யாருங்க மறந்துட்டேன்?
எல்லாம் உன் தங்கச்சி காயத்ரிய தான்.
எனக்கும் அந்த ஆசை மனசுக்குள்ள இருந்ததுங்க. ஆனா கேட்டா எங்க நீங்க வேண்டான்னு சொல்லிடுவீங்களோ, அஜயும் வேண்டான்னு சொல்லிடுவானோன்னு நினைச்சேங்க. அதனால தாங்க நான் கேட்காம விட்டுட்டேன்.
அப்படிலாம் எதுவும் இல்ல ஸ்வேதா, நான் இப்பவே அஜய் கிட்ட இத பத்தி பேசுறேன்
அப்படி சொல்லிட்டு கிரீஷம் அஜய் கிட்ட இதை பத்தி கேட்டாரு.
அண்ணன் என் மனசுலயும் காயத்ரி தான் இருக்கா. ஆனா அன்னிக்கிட்ட எப்படி கேக்குறதுன்னு தயங்கிட்டு இருந்தேங்க. அடப்பாவி, சரிதான் போ. இனி உனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் தான் பண்ணி வைக்கணும்.
கிரீஷம் அதே விஷயத்த ஸ்வேதா கிட்ட சொன்னாரு. ஸ்வேதா சந்தோஷப்பட்டா. கொஞ்ச நாட்கள்லயே காயத்ரிக்கும் அஜய்க்கும் கல்யாணம் நடந்துச்சு. காயத்ரி வீட்டுக்கு வந்தா. காயத்ரி ஒன்றும் ஸ்வேதா மாதிரி ரொம்ப நல்ல பொண்ணுலாம் கிடையாது, கொஞ்சம் திமிரு பிடிச்சவ. ஒரு நாளைக்கு அஜய் வெளியே கிளம்பிட்டு இருக்கும் போது ஸ்வேதா, அஜய் தம்பி வெளியே கிளம்பிட்டீங்க போல, வீட்டுக்கு வரும்போது இந்த லிஸ்ட்ல இருக்க சாமான் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்களேன் அப்படின்னு சொன்னா ஸ்வேதா. ஸ்வேதா அஜய் கிட்ட பேசிட்டு இருந்ததா காயத்ரி கேட்டா. அஜய் கூட ஸ்வேதா சொன்ன மாதிரியே எல்லா சாமானையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அன்னைக்கு ராத்திரி காயத்ரி மெல்லமா அஜய் கிட்ட இப்படி சொன்னா, அப்பா பாப்பா, என் அக்கா இப்படிலாம் இருப்பான்னு நான் நினைக்கலங்க.
ஏன் காயத்ரி, எதுக்கு அப்படிலாம் சொல்ற? என்னாச்சு?
ஆ, வீட்டுக்கு மல்லிகை சாமான் வாங்கிட்டு வாங்கன்னு பெரிய லிஸ்ட் தான் என் அக்கா கொடுத்தா. ஆனா அது வாங்கிட்டு வரதுக்கு காசு கொடுக்கலையே.
நீ ஏதோ தப்பா எடுத்திருக்கன்னுட்டு நினைக்கிறேன். என்னை படிக்க விட்டு ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? அவங்களுக்காக இத கூட செய்ய மாட்டேனா என்ன? இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல.
ஆ, படிக்க வச்சா வாழ்நாள் முழுக்க இவங்களுக்கே நம்ம சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா? இந்த வீட்டிலே எல்லாரை விட நீங்க தான் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க. சும்மா இவங்களுக்கு செய்கிறேன் அவங்களுக்கு செய்கிறேன்லாம் இருக்காதீங்க. அப்படி காயத்ரி மெல்ல மெல்ல அஜயோட மனசை கலைக்க பார்த்துட்டு இருந்தா. தினமும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்தா. அஜயும் காயத்ரி இப்படி பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு இருந்தா ஸ்வேதா. அவளுக்கு மனசுக்கு ரொம்ப கவலையா இருந்தது. தினமும் அஜய் கிட்ட ஏதாவது சொல்லி தூண்டி விட்டுற வேலை, தப்பு தப்பா சொல்ற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தா காயத்ரி. ஒரு நாளைக்கு அஜய் வீட்டில் இல்லாத சமயமா காயத்ரி அவங்க ரெண்டு பேர்கிட்டயும், கடவுளே, எப்படிதான் இவங்கெல்லாம் என்னோட கணவரோட உழைப்புல உட்காந்து இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ, இன்னும் எவ்வளோ நாளைக்கு இந்த கொடுமையும்.
அப்படின்னு காயத்ரி சொன்னதும் ஸ்வேதாவும் கிரீஷமும் ரொம்ப கவலைப்பட்டு இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு பொட்டி படிக்க எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு அதே ஊரில் ரொம்ப தூரமாக ஒரு குடிசையில் போய் தங்கிக்கிட்டாங்க. என்னங்க, என்னை மன்னிச்சிருங்கங்க, என் தங்கச்சியால் நீங்களும் இந்த வார்த்தையெல்லாம் கேட்க வேண்டியது இருக்கு.
ஐயோ, அதெல்லாம் எதுவும் இல்ல ஸ்வேதா. உன் தங்கச்சி சொன்னதும் சரிதானே. அவனோட சம்பாத்தியத்துல நம்ம எப்படி இருக்க முடியும் சொல்லு? நம்ம தொழிலை பார்க்கணும்.
பழையபடி துணி தைக்க ஆரம்பிச்சாரு கிரீஷம். வீட்டுக்கு வந்த அஜய் கிட்ட காயத்ரி இப்படி சொன்னா. என்னங்க என்னங்க, உங்க அண்ணனும் என் அக்காவும் என்னை நல்லா திட்டிட்டு இனி அஜயோட காசுல நாங்க உட்காந்து சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு கோவமா போயிட்டாங்கங்க. அப்படி இல்லாத பொல்லாத விஷயத்தையெல்லாம் அஜய் கிட்ட சொல்லி காயத்ரி அஜயை நல்லாவே ஏத்தி விட்டா. நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு அஜய் சேர்த்து வச்சிருந்த காசுல கார் ஒன்று வாங்கினா. அந்த காரை எடுத்துக்கிட்டு அக்கா ஸ்வேதா வீட்டுக்கு போனா காயத்ரி. ஐயோ அக்கா, உன்னை பார்த்தாலே பாவமா இருக்கு. ஆ, துணி தைக்கிறவங்களா இந்த மாதிரி வீட்டில் இருக்காம நாங்கள் இருக்க வீட்லயா இருக்க முடியும்? என்னோட கணவர் கார்லாம் வாங்கியிருக்காரு தெரியுமா? சரி சரி, நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம், உனக்கு வருமானம் வரட்டுமேன்றதுக்காக என்கிட்ட ஒரு துணி இருக்கு, அதை உன்கிட்ட தைக்க கொடுக்கலான்னு வந்தேன். அப்படி காயத்ரி ரொம்ப ஏகத்தாளமா ஸ்வேதாவை சொன்னா. ஸ்வேதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. அவ காயத்ரி கிட்ட, உங்களை மாதிரி ஆளுங்க கொடுக்குற வருமானம் எங்களுக்கு தேவையில்லை, இந்த ட்ரெஸ் எடுத்துட்டு போய் வேற ஏதாவது டெய்லர் கிட்ட கொடுத்துக்கோ போ அப்படி ரொம்ப கோவமா சொன்னா ஸ்வேதா. அப்பப்பப்பப்பா, ஹா, இருக்கிறதுக்கு வழி இல்லைன்னா கூட இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படி சொல்லிட்டு காயத்ரி அங்கிருந்து போயிட்டா. அஜய் படிப்படியாக முன்னேறிட்டு இருந்தான். இருக்கிற வீடை வித்துட்டு லோன் பேங்க்லேருந்து எடுத்துக்கிட்டு ஒரு பெரிய வீடு ஒன்று கட்டினான். வீட்டு கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட போனா காயத்ரி. ஸ்வேதா கோவமா காயத்ரியை பார்த்து, ஏ இங்க வராதன்னு சொல்லியிருக்கேல, எதுக்கு இப்போ இங்க வந்த? ஐயோ, எதுக்குக்கா இப்படியெல்லாம் கோவப்படுற? நாங்கள் பெரிய பங்களா மாதிரி ஒரு வீடு கட்டியிருக்கோம், உங்களை மாதிரி பொம்மை வீடு கிடையாது. அதான் எங்கள் வீட்டு கிரக பிரவேசத்துக்கு உங்களை கூப்பிடலான்னு வந்தோம், நீங்கள் கண்டிப்பாக வந்துருங்க. இப்படி காயத்ரி எல்லா விஷயத்திலையும் ஸ்வேதாவையும் அவ கணவரையும் மட்டம் தட்டி பேசிட்டு இருந்தா. நாட்கள் போச்சு. அஜயோட கம்பெனியில் பெரிய நஷ்டம் ஏற்பட்டு அஜயோட சேர்ந்த நிறைய பேரை வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க அந்த கம்பெனியில். கம்பெனியும் மூடிடுச்சு. அஜய்க்கு பயங்கர லாஸ் ஆயிடுச்சு. வாங்கின கடனை கட்ட முடியாததுனால காரை வந்து ஒருத்தன் எடுத்துகிட்டு போனான். வீடு கூட சரியாக லோன் கட்டாததுனால வீட்டிலேருந்து அஜயை வெளியே துரத்திட்டாங்க. இப்படி ஒரே நாளில் அஜயும் அவனோட மனைவியும் ரோட்டுக்கு வந்தாங்க. என்னங்க என்னங்க, அஜய் பற்றி கேள்விப்பட்டீங்களா? அவனோட வேலை போயிடுச்சாங்க.
ஆ கேட்ட கேட்ட, வீடு கூட இல்லையாமே, ரோட்ல இருக்கானாமே.
என்னங்க பாவங்க நம்மளோட அஜய், அவனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரலாங்க.
ஸ்வேதா, உன் தங்கச்சி நம்மள என்னெல்லாம் பேசினான்றத மறந்துட்டியா என்ன?
என்னங்க அதெல்லாம் எதுக்குங்க இப்போ? என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம சொந்தங்க.
கிரீஷம் ஸ்வேதா சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டாரு. கிரீஷமும் ஸ்வேதாவும் அஜயையும் காயத்ரியையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. எந்த வீடை பொம்மை வீடுன்னு சொன்னாலும் அதே வீட்டில் தான் இப்போ காயத்ரி இருக்கா. இப்போ கிரீஷமும் ஸ்வேதாவும் தான் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அஜய், கவலைப்படாதப்பா. உனக்கு வேலை போனா என்ன, படிச்சிருக்கீல, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை, அது வரைக்கும் நீ இங்கேயே இருக்கலாம்
அப்படின்னு சொன்னாரு கிரீஷம். அப்பதான் அஜய்க்கும் காயத்ரிக்கும் என்ன தப்பு செஞ்சிருக்கோன்றது புரிஞ்சுது. காயத்ரி தான் செஞ்ச தப்பை உணர்ந்து அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா. அக்கா மாமா, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை ரொம்ப பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் பண்ண தப்புக்கு மன்னிச்சிருங்க. அதுக்கப்புறம் அஜய்க்கு வேலை கிடைச்சிது. எல்லாரும் ஒன்னா கூட்டு குடும்பமா சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஏன்பா சந்துரு, உன்னோட மனைவி இறந்து போயிட்டான்றதுக்காக எவ்வளோ நாள் நீ இன்னும் துக்கத்திலேயே இருப்ப? துக்கம் சரியாகணும்னா ஏதாவது வேலைக்கு போகணும். நீயே உன்னை பிஸியாக வச்சுக்கணும். அப்பதான் நீ இதுலேருந்து மீண்டு வர முடியும்.
அம்மா, என்னால இங்க இருந்து எதையும் செய்ய முடியலம்மா. நான் பேசாம பட்டணத்துக்கு போலான் இருக்கேன். அங்கேயே ஏதாவது வேலையை தேடி பொழைச்சுக்கிறேம்மா. என் பொண்ணு கமலாவை நீதான் பாத்துக்கணும்.
அப்படி சந்திரன் அவங்க அம்மா கங்கம்மா கிட்ட அவர் பொண்ணு கமலாவை விட்டுட்டு பட்டணத்துக்கு போயிட்டாரு. அவர் போய் ரொம்ப வருடங்கள் ஆகுது. அப்பா எப்படி இருப்பாருன்ற ஜாட கூட அவளுக்கு தெரியாது. பாட்டிமா, அப்பா எப்போ வருவாரு என்னை பார்க்கறதுக்கு? என்ன அப்பாவுக்கு பிடிக்காதா பாட்டிமா? ஐயோ செல்லோ, அப்படி எதுவும் இல்லைம்மா. அப்பா உனக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் பட்டணத்துக்கு போயிருக்காரு. இந்த வாட்டி தசராக்கு கண்டிப்பா வருவாரு பாரு. பாட்டிமா, எனக்கு எந்த காசும் வேண்டான்னு அப்பா கிட்ட சொல்லுங்க. சீக்கிரமா வந்து பார்க்க சொல்லுங்க என்ன. அப்படி தினமும் அப்பா எப்போ வருவாரு, அப்பா எப்போ வருவாருன்னு கமலா அழுதுகிட்டே இருப்பா. கொஞ்சம் வருடங்கள் கழிச்சு சந்திரனும் வீட்டுக்கு வந்தாரு. அவர் கூட ஒரு பொண்ணும் வந்தா. சந்திரன் பார்த்து சந்தோஷப்பட்டாங்க அவரோட அம்மா கங்கம்மா. அப்பா சந்திரம், எப்படிப்பா இருக்க? எவ்வளோ வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. ஏதோ ஒரு குட்டி பையோட இந்த வீட்டை விட்டு வருடங்கள் முன்னாடி போன, இவ்வளோ வருஷம் கழிச்சு திரும்ப வந்திருக்க. கமலா ரொம்ப தூரத்துல இருந்து அவ அப்பாவை பார்த்து ரொம்ப சந்தோஷமா ஓடி வந்தா அவர்கிட்ட. அப்பா அப்பா, எங்க போயிட்டீங்கப்பா இவ்வளோ நாள்? இனிமேல் நீங்க என்னை விட்டுட்டு எங்கேயும் போகக்கூடாது, என் கூடவே இருக்கணும் அப்படி ரொம்ப அழுதுகிட்டே சொன்னா கமலா. ஆனா சந்திரன் மட்டும் எதுவும் பேசாம பக்கத்துல இருக்க பொண்ணை அமைதியா பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அதை கவனிச்ச கங்கம்மா அவர்கிட்ட, சந்திரம், யாருப்பா இந்த பொண்ணு?
அது வந்துமா, நான் இவங்கள பத்தி சொல்லல. இந்த பொண்ணு பேரு காவ்யா. நான் ஒர்க் பண்ற கம்பெனில சேட்டோட பொண்ணு தான் இவங்க. நாங்க ஒரு மாசம் முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அதை கேட்ட அதிர்ச்சியான கங்கம்மா, என்னடா சொல்ற நீனு? மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? ஏண்டா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட சொல்லுனா கூட பரவாயில்ல, உன் பொண்ணு கூடயா உனக்கு ஞாபகத்துக்கு வரல? ஏண்டா?
அது எதுவும் இல்லம்மா, என் கல்யாணம் ரொம்ப அவசர அவசரமா நடந்துச்சு. அதனாலதான் யார்கிட்டயும் சொல்ல முடியாம போயிடுச்சு.
சரி விடு, இனிமேல் அதை பேசி பிரயோஜனம் இல்லை. அம்மா கொஞ்சம் வலது காலை எடுத்து வச்சு உள்ளவா. காவியா வலது காலை எடுத்து வச்சு உள்ள வந்தாங்க. 2-3 நாட்கள் போச்சு. கமலா தினமும் அவங்க அப்பாவை பார்த்து ரொம்ப ஆசையா இருந்தா. எப்பயும் அடம் பிடிச்சிட்டு இருந்தா. என்னங்க, என்ன நம்ம வந்து 2-3 நாட்கள் ஆச்சே, இன்னும் கிளம்பாம இங்கேயே இருக்கலான் இருக்கீங்களா? என்னடா புது மருமக ஏதோலாம் சொல்றா?
அது ஒண்ணும் இல்லம்மா, நாங்க இங்கேயே இருக்கிறதுக்கெல்லாம் வரல, நாளைக்கே நாங்க கிளம்புறோமா.
ஆமா ஆமா, காவ்யா பட்டணத்துல வளர்ந்த பொண்ணு, இங்கெல்லாம் இருந்து அவளுக்கு செட் ஆகாது. நீங்க சந்தோஷமா அங்கேயே இருங்க. கமலாவையும் உங்க கூட கூட்டிட்டு போங்க. பாவம் கமலா, அப்பா அப்பான்னு தினமும் கேட்டு உன்னை அழுவா தெரியுமா? இப்பதான் அவ முகத்துல சந்தோஷத்தையே நான் பாக்குறேன். என்னது கமலாவா? கமலாவை எதுக்காத்த நாங்க கூட்டிட்டு போனோம்? அவ இங்கேயே இருக்கட்டும், நாங்க கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறோம்? என்னடா சந்திரா இவ இப்படிலாம் பேசுறா? அப்படின்னா கமலாவை நீ உங்க கூட கூட்டிட்டு போலையா?
அம்மா, காவ்யாவோட அப்பாக்கு எங்க கல்யாணத்துல இஷ்டம் இல்ல. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில கமலாவை கூட்டிட்டு போனா இன்னும் டென்ஷன் ஆயிடுவாரு அவரு. அதனால எல்லாம் சரியாற வரைக்கும் கமலா உங்ககிட்டே இருக்கட்டுமா, நாங்க மட்டும் போறோம்.
அப்படி கங்கம்மா எவ்வளவோ எடுத்து சொல்லியோ கமலாவை கூட கூட்டிட்டு போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க சந்திரமும் காவ்யாவும். அதுக்கப்புறம் அவங்க பட்டணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்பா மறுபடியும் நம்மளை விட்டுட்டு போயிட்டாரேன்னு காவ்யா ஓன்னு அழுதுகிட்டே இருந்தா. பாட்டிமா, அப்பா இனிமேல் இங்க வர மாட்டாரா? அழாதம்மா, வருவாரு, கண்டிப்பா வருவாருமா. அப்படி கமலா எவ்வளோ தடவை அப்பா பத்தி கேட்டாலோ கங்கம்மா அவளை சமாதானப்படுத்தி ஏதாவது சொல்லி அழுகை நிப்பாட்டுவாங்க. வருடங்கள் போச்சு. கமலாக்கு கல்யாண வயசு வந்தது. அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு கங்கம்மா பட்டணத்துல இருக்க அவரோட பையனை பார்க்க போனாங்க. காவ்யாவும் அவர் பையனும் இருந்தாங்க. விஷயத்த
அம்மா, என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க?
உன் கடமையை நீ மறந்துட்டப்பா, ஞாபகப்படுத்த நான் வந்திருக்கேன்.
என்னது, நான் மறந்து போயிட்டேனா? அப்படி என்னம்மா விஷயம் அது?
எல்லாம் உன் பொண்ணு கல்யாணத்தை பத்தி தான்ப்பா. அதை கேட்டோன்னா காவ்யா ரொம்ப கோவப்பட்ட, இங்க பாருங்க, கமலாக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இனிமேல் இதை பேசலாம் இங்க வராதீங்க. அது என்னம்மா அப்படி சொல்லிட்ட? கமலா உனக்கு வேணா பொண்ணு இல்ல, ஆனா இவனுக்கு அவதானம்மா முதல் பொண்ணு
அம்மா, இங்க இருக்க என் குடும்பத்தை பாத்துக்கவே என்னால முடியல. இதுக்கு நடுவுல கமலாக்கு கல்யாணம்னா என்னால முடியாதும்மா, கண்டிப்பா முடியாது
அப்படின்னு சந்திரம் சொன்னோன்னே கங்கம்மாக்கு கவலையா இருந்தது. வீட்டுக்கு வந்த உடனே எப்படியாவது கமலாக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைச்சாங்க. அவங்க கல்யாண வேலையை ஆரம்பிச்சாங்க. நிறைய இடங்களை பார்த்தாங்க. அப்போ போட்டோல ராமுன்னு ஒரு பையனை பார்த்தாங்க. அவன் தான் கமலாக்கு சரியா இருப்பான்னு நினைச்சாங்க. ராமு ஒரு நாள் வீட்டுக்கு வர வச்சாங்க கங்கம்மா. ராமு கமலாவை பார்த்துட்டு,
கமலா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரெண்டு பேருக்கும் கொஞ்ச நாட்கள்லயே கல்யாண ஏற்பாடு நடந்துச்சு. சந்திரம், நான் மறுபடியும் வந்திருக்கேன்னுட்டு கவலைப்படாதப்பா. நான் இப்போ வந்தது உன்னோட பொண்ணு கமலாக்கு கல்யாணம் வச்சிருக்கேன், அதுக்கு கூப்பிடுதான். அப்பா இல்லைன்னா நல்லா இருக்காது, வந்து அதில் கலந்துக்கோப்பா அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க கங்கம்மா. அதை பார்த்த காவியா சந்திரம் கிட்ட, அம்மாடியோ உங்க அம்மாக்கு ரொம்ப தாங்க திமிரு, நல்லா அவங்களுக்கு ஏத்த மாதிரி செமையான பையனை தான் அவங்க பிடிச்சிருப்பாங்க. அப்படி காவ்யா அதுக்கப்புறம் சந்திரம் அவங்களோட பொண்ணான வெண்ணிலாவும் சேர்ந்து கமலா கல்யாணத்துக்கு போனாங்க. அங்க கல்யாண மாப்பிள்ள ராமுவை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க எல்லாரும். என்னது, இவ்வளோ அழகான ஒரு மாப்பிள்ளையா கமலாக்கு போய் பார்த்துருக்கீங்களா? அழகா இருக்காரு, இவரை மாதிரி ஆளு நான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டணும் அப்படி நினைச்சிட்டு வெண்ணிலா கமலா ரூமுக்கு போனா. அக்கா, நம்ம இதான் முதல் தடவை பாக்குறோம்ல அப்படி கதை கதையா பேசிக்கிட்டு இருந்தா வெண்ணிலா கமலா கிட்ட. கமலா வெண்ணிலாவை ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணுன்னு நம்பினா. ஒரு நாளைக்கு ராமு தனியா உட்காந்துக்கிட்டு இருந்த போது வெண்ணிலா அவன் கிட்ட போய், என்ன மாமா நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
என் பேரு வெண்ணிலா மாமா, நான் கமலாவோட தங்கச்சி.
ஓ, அந்த பட்டணத்துல இருக்கிறது நீங்க தானா?
ஆமா, எங்களுக்கு பட்டணத்துல நிறைய சொத்து இருக்கு. ஆமா மாமா, நீங்க கூட பெரிய பணக்காரர்னு கேள்விப்பட்டனே, அப்படிப்பட்ட நீங்க படிக்காத கமலாவை கல்யாணம் பண்றீங்க?
இதுல என்ன தப்பு இருக்கு? நான் ஒன்னும் உங்க அப்பா மாதிரி பணத்துக்காக சொந்த பொண்ணையே விட்டுட்டு யாரையும் கல்யாணம் பண்ணலையே.
அட, நீங்க ரொம்ப நல்லவர் போல இருக்கே. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா என் சொத்தெல்லாம் உங்களுக்கு வந்துரும் மாமா.
பரவாயில்லையே, உங்க அப்பாவோட புத்தி அப்படியே உனக்கு வந்திருக்கு.
அப்படி ராமு கொஞ்சம் கூட வெண்ணிலாவை கண்டுக்காமையே அங்கிருந்து போயிட்டாரு. அப்ப அவ, ச்சே, இந்த ராமுக்கு எவ்வளோ திமிரு, ஆனா இப்படிப்பட்ட அழகான பணக்காரனை அவ கல்யாணம் பண்ணக்கூடாது, நம்ம கண்டிப்பா ஏதாவது பண்ணணும் அப்படி நினைச்சுக்கிட்டு ரொம்ப மெல்லமா வெண்ணிலா கமலாக்கு நெருக்கமானா. அக்கா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லு வெண்ணிலா. அக்கா, நான் சொல்றது உனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக தான் இருக்கும். அது உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற ராமு இருக்கார்ல, அவர் நல்லவர் இல்லக்கா. பட்டணத்துல நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு அவருக்கு. இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு என்னையும் கல்யாணம் பண்ணிக்கட்டுமான்னு கேட்குறாரு. அப்படி இல்லாத பொல்லாததை எல்லாம் ராமுவை பத்தி கமலா கிட்ட வெண்ணிலா சொன்னா. வெண்ணிலா அப்படி சொன்னதுனால கமலா கோவப்பட்டு, ராமு, நீ காலேஜ்ல நிறைய பொண்ணுங்களோட சுத்தினியா ராமு?
இல்ல கமலா, இதெல்லாம் யாரு உன்கிட்ட சொல்லி உன்னை பிரெயின் வாஷ் பண்ணது? காலேஜ்ல மட்டும் இல்ல, வாழ்க்கையிலே எந்த பொண்ணோடயும் சுத்தல.
அக்கா, அவர் பொய் சொல்றாரு, எல்லாமே பொய்க்கா, நம்பாத.
கமலா, இந்த வெண்ணிலா பேச்ச கேட்காத. அவ வேணும்னே நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பாக்குறா. இல்லாத பொல்லாத எல்லாம் உன்கிட்ட சொல்லி உன்னை மாத்துறாமா.
அக்கா, நான் எதுக்குக்கா உன் கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பார்ப்பேன்? அப்படி வெண்ணிலா தப்பு தப்பா ராமு பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்த சந்திரம் வெண்ணிலாவை பலார் பலார்னு அடிச்சாரு.
உனக்கும் அம்மாக்கும் பெருசா எந்த வித்தியாசமும் இல்ல. யாருக்காவது ஏதாவது நல்லது நடந்தா போதுமே, அதை நிப்பாட்ட நீங்க முதல் ஆளா வந்துருவீங்க. அம்மா கமலா, இவ வேணும்னே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு வந்திருக்கா. இவ சொல்ற எதையும் நம்பாதம்மா.
வெண்ணிலா, அப்பா சொல்றது உண்மைதானா? வெண்ணிலா பேசாம அமைதியா இருந்தா. வெண்ணிலா, நீ என்கிட்ட பேசின நாள்ல இருந்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல தங்கச்சிய இவ்வளோ நாள் பார்க்காம போயிட்டோமேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ இப்படி இருப்பன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. எனக்கு கெட்டது நினைச்சிட்டியே. எல்லாரும் சேர்ந்து காவியாவையும் வெண்ணிலாவையும் திட்டி வீட்டை விட்டே அனுப்பிட்டாங்க. சந்திரம் பக்கத்துலயே இருந்து அவரோட பெரிய பொண்ணு கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி வச்சாரு.